வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வீடியோவே வரதுக்கு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
வணக்கங்க. என் பேர் செல்வம்,
செல்வம், எங்க இருந்து கால் பண்றீங்க?
இங்க நெல்லையிலேருந்து பேசுறேங்க.
சொல்லுங்க, ஐயாட்ட பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
செல்வம் சார் வணக்கம், வாழ்க வளமுடன். திருநெல்வேலி எந்த ஊர் உங்களுக்கு?
நான் நெல்லையில இது ஐயா அம்மங்குறிச்சியிலேருந்து பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்க, அம்மன் குறிச்சி வந்து பேசுங்க. சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் இப்போதான் வீடு வாங்கினேன் சென்னையில.
சரி,
என்னன்னா ஈஸ்ட் ஃபேசிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா,
இல்லை இல்லை, நீங்கள் செல்வம் சார், நீங்கள் உங்களோட கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு நான் பதில் சொல்கிறேன்.
அதான் இல்லை, நான் வாங்கினது எல்லாமே கரெக்டா அப்படின்றது எனக்கு தெரியல எனக்கு.
ஓகே,
என்னன்னா ஆனா எல்லாமே நான் ஈஸ்ட் ஃபேசிங் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பட்சத்துல என்கிட்ட எல்லாமே தெரிஞ்சவங்க எல்லாமே சொன்னாங்க, இப்படி வாங்குங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஃப்ளாட்டாக சார் சார் செல்வம் சார், ஃப்ளாட்டாக இண்டிவிஜுவல் வீடா? அது
இண்டிவிஜுவல் ஹவுஸ்
இண்டிவிஜுவல் ஹவுஸ் கிழக்கு பார்த்த வீடு நல்ல வீடு தான் சார். அது வந்து பொதுவாக என்ன தவறு பண்ணுவாங்கன்னா, வடகிழக்கில் போர்ட்டிகோக்காக அந்த ஏரியாவை கட் பண்ணுவாங்க சார். அதை மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அது தவறு சார்.
இல்ல, அந்த மாதிரி எதுவுமே கட் பண்ணவே இல்லை. ஆனா எல்லாமே.
அப்போ நல்ல வீடு சார், நல்ல கிழக்கு பார்த்த வீடு நல்ல வீடு, தவறான தெற்குத்துகள் இல்லை, தென்மேற்கு நல்லா உயரமாக இருக்குது, வடகிழக்கு பள்ளமாக இருக்குன்னா நீங்கள் சிறந்த வீடை வாங்கியிருக்கீங்க சார். நீங்கள் வாங்கின வீட்டுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் செல்வம் சார். வாழ்க வளமுடன்.